நம்ம சிஎஸ்சி போர்ட்டலில் பார்த்தீங்கன்னா ஹோலி தமால் கோம்போ ஆஃபர்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபர், பெரிய ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அந்த பெரிய ஆஃபர் என்ன பார்த்தீங்க அப்படின்னாக்கா, பை லேப்டாப் அண்ட் பிரிண்டர் பார்த்தீங்கன்னா இது ரெண்டையும் சேர்த்து நம்ம வந்து வெறும் ஐந்தாயிரம் மட்டும் செலுத்தி மீதி தொகையை வந்து நம்ம இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த லேப்டாப் மற்றும் வந்து இந்த H P two forty five G six லேப்டாப்பும் சேர்த்து பிரிண்டரும் சேர்த்து எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா முப்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி பத்து ரூபா வருது. ஸோ இந்த அமௌண்ட் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து செலுத்தணும்னு அவசியம் இல்லை. இது வந்து ஃபஸ்ட்டு பேமெண்ட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சாயிரம் நீங்கள் செலுத்திட்டு மீதியை வந்து இன்ஸ்டால்மெண்ட்டில் வந்து திருப்பி செலுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இந்த now V L E can buy H P laptop and printers from the C S C portal unbelievable price அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்சி டீமில் சொல்லியிருக்காங்க. இதோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பிரிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா H P LaserJet Pro M twelve A, laptop பார்த்தீங்க அப்படின்னாக்கா H P two forty five G six notebook notebook P C அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேலன்ஸ் அமௌண்ட்டை வந்து மீதி உள்ள இந்த அஞ்சாயிரம் போக மீதி உள்ள அமௌண்ட், அதாவது எந்த வித வட்டியும் இல்லாமல் மீதி உள்ள அமௌண்ட்டை வந்து பதினெட்டு இன்ஸ்டால்மெண்ட்டில் வந்து திருப்பி செலுத்தும் மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த குறித்து உங்களுக்கு மேலும் உங்களுக்கு தகவல் வேணும் அப்படின்னாக்கா Gaurav dot Chaudhary at G C S C dot G O V dot I N அப்படின்னு அந்த மெயிலுக்கு வந்து நீங்கள் மெயில் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அது இப்போ அப்படி இல்லை அப்படின்னாக்கா டோல் ஃப்ரீ எண்ணான பதினெட்டு double zero three triple zero three four six eight இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து கேட்கலாம். மேலும் விவரங்களுக்கு இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து எனக்கு வந்து இதுக்கு விருப்பம் இருக்குது, அப்ளை பண்ண விருப்பம் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் கீழே உள்ள ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்கில் கிளிக் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து பதிவு பண்ணி நீங்கள் இந்த ப இந்த ஆஃபரை வந்து நீங்கள் வந்து பெற முடியும். ஸோ இந்த கீழே உள்ள registration dot C S C dot G O V dot in slash C S C services இதில் நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னாக்கா அந்த மாதிரி வந்து பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா லேப்டாப் அண்ட் பிரிண்டர் காம்போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் வந்து பிளிங்க் ஆகுது. அதில் வந்து நியூ சர்வீஸ் வந்து வந்துகிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னாக்கா இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா கீழே உள்ள ப்ராசஸ் பட்டன் நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோம் அப்படின்னாக்கா என்ன வருதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்மளோட சிஎஸ்சி ஐடி ப்ளஸ் வந்து name, email I D, mobile number, state என்னவோ ஸ்டேட், டிஸ்ட்ரிக்ட் என்னவோ டிஸ்ட்ரிக்ட் டைப் பண்ணிவிட்டு அட்ரஸ் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து நம்ம பை பண்ண போகிறோமோ அந்த அதை அந்த அட்ரஸ் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு ரெண்டாயிரம். ஸோ வந்து இவ்வளோ தான் அந்த ப்ராசஸ். ஸோ வந்து மறக்காமல் உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து இந்த ஆஃபரை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்?